வணக்கம் அன்பான நேயர்களுக்கு. நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி குரு பகவானே போற்றி, விநாயகர் பகவானே போற்றி, வீரனாரப்பா போற்றி என்று பொதுவான ராசி பலனுக்குள் அற்புதமான யோக பலன்களையும் நல்லதொரு கருத்துக்களையும் பொதுவான ராசி பலன்களிலே அற்புதமாக எடுத்துச் சொல்லப் போகிறேன்.
கன்னிராசிக்கார நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன் 1/8/2024 வியாழக்கிழமையில் ஆகஸ்ட் மாதம் என்பது பரிபூரணமாக பிறக்கப் போகின்றது. கன்னி ராசி என்று சொல்கின்ற பொழுது கன்னி ராசி காலபுருஷ தத்துவத்தின் 6வது இடத்தில் இருக்கின்றது. இந்த அமைப்பு வேலை, சர்வீஸு, ஓரியண்டல் என்று சொல்லக்கூடிய இந்த ராசி என்பது ஒரு உபய ராசி. புதன் பகவான் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் அடையக்கூடிய பரிபூரணமான நல்லதொரு உயர்வுகளை வேலை தொழில்களிலே இருக்கக்கூடியவர்கள் மட்டுமல்லாமல் கணினி துறையில் அதிக நிபுணத்துவம் பெறுகின்றவர்களும் சிவில் சம்பந்தப்பட்ட துறைகளிலே இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு யோக பலன்களை பெறுகின்ற கன்னி ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்காக கன்னி ராசி என்பது ஒரு உபய ராசியாகவும் இருக்கின்றது. இது ஒரு நில ராசி என்று ஆக இருக்கின்றது. லாபாதிபதி சந்திர பகவான் நட்சத்திரம் பலம் பெற்று இங்கே இருக்கின்றதுனாலேயும் இந்த கன்னி ராசியிலே பிறந்தவர்களுக்காக ஆகஸ்ட் மாத ராசி பலன் என்பது ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் 12ஆம் இடத்திலேயே சஞ்சரித்து உங்களுடைய கன்னி ராசிக்கு 6ஆம் இடத்தை ருணரோண சத்துருஸ்தானத்தை பார்வை செய்கின்றதுனாலே இந்த பார்வையில் இருந்து சனியும் புதனும் இங்கே 2ஆம் இடத்ததிபதி தனாதிபதி பாக்கியாதிபதி என்று சொல்கின்ற சுக்கிர பகவானும் இங்கே 11ஆம் இடத்திலே சஞ்சரிக்கின்றதுனாலே இங்கே விரயசானம் என்பது சுப விரயங்கள், வெளிநாடு வெளிநாடு சென்று வருகின்றதற்கு சுபகாரியங்கள் நடத்துவதற்கு அற்புதமான பரிபூரணமான ஒரு யோகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. இந்த மாதங்களிலே கோச்சார ராசி என்பது மிதுன ராசியாகவும் நட்சத்திரம் மிருகசீரிடம் 3ஆம் பாதத்திலும் லக்கணம் மேச லக்கணமாக கோச்சார லக்கணம், திதி கிருஷ்ணபட்ச துவாதசி திதியிலும் கரணம் கௌளவ கரணத்திலும் யோகம் வியாகதம் யோகத்திலும் யோக தேவதை வாயுவாக வலம் வந்து இந்த மாதம் என்பது பரிபூரணமான உங்களுடைய 4ஆம் இடத்ததிபதி 7ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நாளிலே பரிபூரணமாக இந்த ஆகஸ்ட் மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. கேது பகவான் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய ஒரு 12ஆம் இடத்திலே சிம்ம ராசியிலே புதன் பகவான் அமைய பெற்றும் ராசியிலே கேது பகவான் இருக்கின்றதும் கன்னி ராசிக்கு 6ஆம் இடத்திலே சனி பகவான் வக்ரகதியிலும் 7ஆம் இடத்திலே ராகு பகவான் இருக்கின்றதும் 8ஆம் இடத்திலே கோச்சார ராசி அமைய பெற்றும் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பரிபூரணமான தகப்பனை பற்றி குறிக்கக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின் 2ஆம் இடத்திலேயே முயற்சி ஸ்தானாதிபதி அஷ்டமாதிபதி செவ்வாயும் குருவும் இணைவு பெற்று இந்த பாக்கியஸ்தானங்கள் ஆகஸ்ட் மாதங்கள் என்பது பிறக்கப் போகின்றது. அது மட்டுமல்லாமல் லாபாதிபதி என்று சொல்லக்கூடியவர் 10ஆம் இடத்திலே மிதுன ராசியிலே சந்திர பகவான் அமைய பெற்று விரையாதிபதி என்று சொல்லக்கூடியவர் லாபஸ்தானத்திலே அமைய பெற்று சூரிய பகவான் கடக ராசியிலே இந்த மாதம் என்பது பரிபூரணமாக அமையப் போகின்றது. கன்னி ராசிக்கார நேர்களுக்கு அற்புதமான நல்லதொரு கணவன் மனைவிகளிடமிருந்து கருத்து வேறுபாடுகள் சற்று ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுக்க வேண்டிய ஒரு காலங்கள். ஏழாம் இடத்திலே ராகு பகவானும் ராசியிலே கேது பகவானும் ஒரு சில கணவன் மனைவி பொதுமக்கள் உறவுகள் நண்பர்களிடமிருந்து எதிர்பாராத ஒரு சில சட்ட சிக்கல்களையும் எதிர்கொண்டு எதிர்பார்த்த அளவிற்கு போதுமான ஒரு நிதானம் இல்லாத ஒரு மன கஷ்டங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நேரங்களில் இருக்கின்ற கன்னிராசிக்கார நேர்களுக்கு உங்களுக்காக இந்த ஆகஸ்ட் மாதங்களிலே மிகவும் நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் மன அழுத்தத்திலிருந்து விடுபடுகின்ற ஒரு நல்லதொரு மாதமாக கன்னிராசிக்கார நேர்களுக்கு இங்கே சுகாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் வீடு வாகனம் வண்டி சொத்து சுகங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய வரும் ஏழாம் இடத்ததிபதி கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடியவரும் புத்திரகாரகன் தனக்காரகன் என்று சொல்லக்கூடியவர் பாக்கியஸ்தானத்திலே அமைய பெற்று உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தை பார்வை செய்கின்றதுனாலே உங்களுடைய சிந்தனம் வாக்குகளிலே அற்புதமான நல்லதொரு யோகங்களை கொடுக்கின்றது. அது மட்டுமல்லாமல் ராசி பரிபூரணமான யோக பலன்களை கொடுக்கின்றது. ராசியை குரு பகவான் முயற்சி சாணாதிபதி செவ்வாயின் குருமங்கள யோகத்தில் இந்த ராசியை பார்க்கின்ற பார்வை என்பது இங்கே பாக்கியஸ்தானங்களில் இருந்து தகப்பனார்களிடம் இருந்து இது நாள் வரையில் கிடைக்காத ஒரு சில உதவிகளும் அன்பு ஆதரவுகளும் கிடைக்கக்கூடிய ஒரு இரண்டாம் இடம் தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரிஷபராசியிலே குரு பகவான் செவ்வாய் பகவான் உங்களுக்கு கன்னிராசிக்கு பாக்கியஸ்தானங்களாக அமைய பெற்று உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் ஜெயமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் என்பது இந்த கோச்சார கிரகங்களின் சஞ்சாரங்கள் நடத்துகின்ற ஒரு அற்புதமான ஒரு யோக பலன்களை கொடுக்கின்றது. 12ஆம் இடத்திலே சுக்கிரன் புதன் இணைவு பெற்று 12ஆம் இடத்தை பூர்வ புண்ணியாதிபதி என்று சொல்லக்கூடியவர் கன்னி ராசிக்கு ஆறாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் பூர்வ புண்ணியாதிபதியும் ஆறாம் இடத்திலே மறைந்து வக்ரகதியில் இருந்து சுக்கிரனையும் புதனையும் பார்வை செய்கின்றதுனால எதிர்பாராத வெளிநாட்டு யோகங்கள் பண பரிவர்த்தனையிலே நல்லதொரு மாற்றங்களையும் உயிர்களையும் தனஸ்தானாதிபதி சுக்கிர பகவானுடைய இந்த பூர நட்சத்திரத்தில் வருகின்ற நாட்களிலே சுக்கிரன் புதன் கிரக சேர்க்கை என்பது பாகிஸ்தானங்க பரிபூர்ணமாக நல்லதொரு யோக பலன்களை கொடுக்கின்றது கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு. இரண்டாம் இடம் தனவாக்கு ஸ்தானம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் விரயஸ்தானத்திலே தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே வருகின்ற பொழுது மிகவும் நல்லதொரு மாற்றங்களையும் கேது நட்சத்திரத்திலே கேது பகவானை குரு பகவான் பார்வை செய்கின்றதுனாலேயும் சூரியனுடைய நட்சத்திரம் என்பது எதிர்பாராத ஒரு சில விரய செலவுகள் சுப நிகழ்வுகள் நடத்துவதற்கு நடத்தாமல் தடைப்பட்டு தாமதம் எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த தாமதங்கள் இந்த மழை போல் வந்தாலும் பனி போல் ஒதுங்குகின்ற ஒரு சில நல்லதொரு யோக பலன்களை கொடுக்கின்ற ஆகஸ்ட் மாதமாக பிறக்க போகின்றது வியாழக்கிழமையில். அதுவும் 4/7 என்று சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானாதிபதி உத்தரகாரகன் தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய பரிபூர்ணமாக உங்களுடைய பாக்கிய ஸ்தானங்களில் இருந்து உங்களுடைய பஞ்சமஸ்தானம் மட்டுமல்லாமல் முயற்சி ஸ்தானங்களை பார்க்கின்றது, ராசியை பார்க்கின்றதுனாலே குருவின் பார்வை பரிபூர்ணமான அருள்களை பெறுகின்ற ஒரு அற்புத யோக மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. அதுவும் விரயஸ்தானங்களிலே இருந்து சுக்கிரன், புதன், சூரியன் மூன்று கிரக சேர்க்கை என்பது இங்கே அமைய பெற்று சூரிய பகவான் ஆகஸ்ட் 15 தேதிக்கு பிறகு சுக்கிரன், புதன் மூன்று கிரக சேர்க்கையிலேயே இணைவு பெறுகின்ற அற்புதமான இந்த யோக பலன்களிலே வெளிநாட்டு யோகங்கள் பிரயாணங்களிலே மேற்கொள்கின்றதற்கும் ஆன்மீக ஸ்தலங்களுக்கு ஒரு சிலர் சென்று வருகின்றதற்கும் அதிகமான விரைய செலவுகள் சந்திக்கக்கூடிய ஒரு சில மாதங்களாகவும் அந்த விரைய செலவுகளிலே சொத்து சுகங்களுக்காக வீடு வாகன வண்டிகளுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு செலவாக இங்கே கிடைக்கின்றது. எதிர்பார்த்து இது நாள் வரையில் எதிர்பார்த்து கிடைக்காதவர்களுக்கும் கன்னிராசிக்கார நண்பர்களுக்கு இந்த நான்காம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய வீடு வாகனம் சொத்து சுகங்களை அனுபவிக்கக்கூடியவரும் மனைவியாக வருகின்ற இந்த குரு பகவான் உங்களுக்கு பாக்கியஸ்தானங்களில் பலம் பெற்று இதுநாள் வரையில் மனைவிகளிடம் பெறாத ஒரு சில உதவிகளும் யோகங்களும் அற்புத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் இந்த ஆகஸ்ட் மாதம் என்று சொல்லக்கூடிய மாதங்களிலே முயற்சி சாணாதிபதி அஷ்டமாதிபதியாக இங்கே செவ்வாய் பகவான் குருவின் இணைவு பெற்று செவ்வாய் பகவானும் உங்களுக்கு விரயசானத்தை பார்க்கின்றதுனாலே எதிர்பாராத விற்காத சொத்துக்களும் வாங்காத சொத்துக்களும் வாங்கக்கூடிய ஒரு சில நல்லதொரு மாற்ற உயர்வுகளை கொடுக்கின்ற ஒரு மாதமாக கன்னிராசிக்கார நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் என்பது வியாழக்கிழமையில் பிறக்கின்ற இந்த குரு பகவானுடைய பார்வையும் பரிபூர்ணமான அருள்களை கொடுக்கின்ற நல்லதொரு கோச்சார ராசி பலன்களிலே கோச்சார கிரகங்கள் பாக்கியஸ்தானங்களிலே கன்னிராசிக்கு பலம் பெற்று முயற்சி ஸ்தானங்களிலே பார்க்கின்றது. ராசியை பரிசுத்தப்படுத்துகிறது மட்டுமல்லாமல் இந்த கேது பகவான் இருக்கின்ற ஒரு சில வலு இழந்த அமைப்பு, தடை தாமதங்கள், மனக்குழப்பங்கள் அதுகளிலே விடிவுகளை பெறுகின்ற குரு ராசியை பார்க்கின்றதுனாலே ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சுற்றுலா தலங்களுக்கு சென்று வருகின்றதற்கும் நல்லதொரு மாற்றங்களையும் கொடுக்கின்றது. கன்னி ராசி என்று சொல்கின்ற பொழுது ஆறாம் இடம் வம்பு வழக்குகளை பற்றி குறிக்கக்கூடிய இந்த ஸ்தானத்திலே பிறந்தவர்கள் ஆறாம் இடம் வேலை ஓரியன்ட் சர்வீஸ் என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்தானத்திலே ஆட்சி உச்ச மூலத்திரிகணம் அடையக்கூடிய புதன் பகவானுடைய ராசியிலே பிறந்த உங்களுக்காக ஆகஸ்ட் மாத ராசி பலன்களிலே எதிர்பார்த்த அதிகமான சுப செலவுகள் செய்யக்கூடிய ஒரு மாதமாக பிறக்கப் போகின்றது. அதிலே தனவாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் பலம் பெற்று உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்வை செய்கின்றதுனாலே இதனால் வரையில் வேலைகளிலே ஒரு சில சட்ட சிக்கல்கள், ஏமாற்றங்கள், தடை தாமதங்கள் இருந்தாலும் வக்கரசனியின் பார்வையில் இருந்து அற்புதமான நல்லதொரு யோகங்களை பெறுகின்ற ஒரு மாதமாக கன்னிராசிக்கார நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் என்பது வியாழக்கிழமையில் பிறக்கப் போகின்றது. ஏழாம் இடத்திலே ராகு பகவான் இருக்கின்றது என்பது ஒரு சில கணவன் மனைவிகளிலே வம்பு வழக்குகள், ஒரு சிலருக்கு பிடிவாத குணங்கள் இருக்கக்கூடியதும் கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடியதும் அந்த கருத்து வேறுபாடுகளிலே நல்லதொரு மாற்றங்களை ராசியை குரு பகவான் பார்க்கின்றதுனாலே எதையும் விட்டு கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலேயும் உயர்ந்த நோக்கங்களிலே செல்லக்கூடிய ஒரு மனிதர்களாக கன்னிராசிக்கார நேர்கள் இருக்க போகின்றீர்கள். இந்த கன்னி ராசியிலேயே சந்திர பகவான் லாபாதிபதி நட்சத்திரம் என்பது 10ஆம் இடத்திலே சஞ்சரித்து இந்த மாதம் மிதுன ராசியிலே பிறக்கின்றதுனாலேயும் நீங்கள் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும், அந்நிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கக்கூடிய, வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக, பஞ்சமாதிபதி 6ஆம் இடத்திலே இருந்து உங்களுடைய விரயஸ்தானத்தை பார்க்கின்றதுனாலே வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுகள் அனைத்தும் நீங்கள் எதிர்பார்த்த உங்களுடைய ஆசைக்கு ஏற்ற உங்களுடைய அபிலாஷைகளை நிறைவேற்றக்கூடிய அற்புதமான ஒரு நல்லதொரு யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு ஆகஸ்ட் மாத ராசி பலனாக இருக்கின்றது. இந்த மாதங்களிலே கோச்சார கிரகங்களின் சஞ்சாரம் என்பது ராசி பலமாக இருக்கின்றதுனாலேயும் மூத்த இளைய சகோதரங்கள் மூத்த சகோதரர்கள் என்று சொல்லக்கூடியவரும் நல்லதொரு யோக பலன்கள் அவர்களுக்காக நீங்கள் உதவி செய்கின்றதற்கும், கன்னிராசிக்காரர்களுக்காக மூத்த சகோதரர்கள் உதவி செய்கின்றதற்கும், சகோதர சகோதரிகளுடன் உற்றார் உறவினர்களின் அன்பு என்பது இந்த ஆகஸ்ட் மாதங்களிலே நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. சுகாதிபதி என்று சொல்லக்கூடியவர் உறவினர்களை பற்றி குறிக்கக்கூடிய வீடு வாகனம் வண்டி சொத்துக்களை குறிக்கக்கூடிய குருமங்கள யோகத்திலே உங்களுக்கு பாக்கியஸ்தானங்களிலே இருக்கின்றதுனாலே சகலங்களையும் வெல்லக்கூடிய ஒரு நல்லதொரு யோக பலன்களை கொடுக்கின்ற பரிபூர்ணமான ஒரு அற்புதமான யோக மாதமாக கன்னிராசிக்கார நேர்களுக்கு வியாழக்கிழமையிலே பிறக்கின்ற குருவின் பார்வையை அனுக்கிரகம் பெற்று இந்த மாதம் என்பது நடக்கின்றது மட்டுமல்லாமல் முயற்சிகள் அனைத்தும் ஜெயிக்கக்கூடிய ஜெயம் பெறக்கூடிய ஒரு அற்புத யோக மாதமாக கன்னிராசிக்கார நேர்களுக்கு வியாழக்கிழமையிலேயே இந்த மாதம் என்பது பிறக்கின்றதுனாலே உங்களுடைய வாக்குகளுக்கென்று நீங்கள் எடுக்கின்ற வாக்குகளுக்கு நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. இதிலே அதிகமான எதிர்பார்த்த விரய செலவுகள் சுபகாரியங்கள் நடத்துவதற்கும் வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கின்றதற்கும் ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருகின்றதற்கும் குரு கேதுவை பார்க்கின்றதுனாலே கேது ஆன்மீக கிரகமாக இருக்கின்ற இந்த ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சுற்றுலாத்துறையிலே சென்று வருகின்றதற்கு பிரயாணங்களிலே அதிக நாட்டம் உடையவர்களாக இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன் என்பது இருக்கின்றது. இந்த வகையிலே குருவின் பார்வை பரிபூரணமாக கன்னிராசிக்கு விழுகின்றது மட்டுமல்லாமல் முயற்சி ஸ்தானம் பஞ்சமஸ்தானம் பலம் பெற்று இருக்கின்றதுனாலே உங்களுடைய பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5, 9 என்று சொல்லக்கூடிய ராசி என்று சொல்லக்கூடிய அனைத்தும் பரிபூரணமான குருவின் பார்வை சுபகிரகமாக அமைய பெற்று இரத்த காரகன் சகோதர காரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு இணைவு பெற்று இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்றதுனாலே குருமங்கள யோகத்திலே குருமங்கள நல்லதொரு சுப நிகழ்வுகள் நடத்துவதற்கு சுப விரயங்கள் செய்யக்கூடிய பாக்கியாதிபதி பலம் பெற்று இங்கே புதன் பகவான் 10ஆம் இடத்ததிபதியும் ராசிநாதனும் பலம் பெற்று சுக்கிரன் புதன் சூரியன் லாபாதிபதியும் இங்கே லாபஸ்தானத்திலேயே சிம்மாதிபதி இருக்கின்றதுனாலே சிம்மாசனத்தை போன்று உயரக்கூடிய அற்புதமான ஒரு யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக கன்னிராசிக்கார நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் என்பது வியாழக்கிழமையிலே குருவின் பார்வையில் அனுகிரகத்தில் நடக்கப் போகின்ற ஒரு அற்புதமான ஒரு யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக கன்னிராசிக்கார நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.